வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒடகு ஜிபிஎஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒடக்கு நம்ம ஆல்ரெடியே வீடியோ போட்டிருக்கோம். அவங்களோட மாடல்ஸ் எல்லாமே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து அகைன் வந்து அவங்க ரொம்ப ஒரு மாடுலேஷன் பண்ணியிருக்காங்க, ரொம்ப டிவைஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஏஐஎஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒடகுலேயே ரெண்டு மூணு வருஷனாக இருக்கட்டும், ஆண்ட்ராய்டு, அதுக்கப்புறம் பெரிய ஸ்க்ரீனில் அவங்களோட ஒடகு ஜிபிஎஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக அவங்களோட ப்ராடக்ட் எல்லாத்தையுமே வந்து நம்ம மீனவர்களுக்கு கொண்டு சேர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அது மாதிரி ஒடகு ஜிபிஎஸ் நீங்கள் வேணும்னா தாராளமாக என்னை கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணலாம், நான் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவேன். அது மாதிரி நம்ம சேனல் ஃபாலோவர்ஸுக்கு தனியாக ஒரு டிஸ்கவுண்ட் இருக்குது. அதுக்கான கூப்பன் கோட் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் ஜஸ்ட்டு இந்த டிவைஸாகவும் அதுக்கப்புறம் இந்த டிவைஸை எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறத மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஓல்டு டிவைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக ஒரு மாதிரி எம்டியாக இருக்கும். பட் இது வந்து கொஞ்சம் பெருசாக லுக்காக கொஞ்சம் நல்லாவே இருக்குது. இதில் வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் ஒரு டீசெண்டாக கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ பவர் பட்டனாக இருக்கட்டும், லோ இண்டிகேஷனாக இருக்கட்டும், அதாவது கம்மியான பேட்டரியாக இருந்தால் எரியறதுக்கு, ப்ளூடூத், ஜிபிஎஸ் சார்ஜிங், ஸோ இதை பற்றி எல்லாத்த பற்றியுமே பேசலாம், ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. ஸோ ஒடகு ஜிபிஎஸ் என்னென்னா இன்டர்நெட் இல்லாமல் நம்ம வந்து கடல் மேலே தொழில் பார்க்குறதுக்காக தான். ஏன்னா இன்டர்நெட் இருந்தால் நம்ம ரொம்ப அப்ளிகேஷன் யூஸ் பண்ணலாம் இந்த டிவைஸ் வாங்காமலே, ஓகேங்களா? பட் இந்த டிவைஸ் வாங்கினா நமக்கு இன்டர்நெட் தேவையில்லை. ஃபஸ்ட்டு அந்த லாகின் பண்ணுறதுக்கு மட்டும் தான் இன்டர்நெட் தேவை. அதுக்கப்புறம் நம்ம இன்டர்நெட் இல்லாமலே சர்வே பண்ணலாம். அது மாதிரி உடகுல இனிமேல் வந்து இந்த டிவைஸ் வாங்காமல் யூஸ் பண்ணுறதுக்கும் ஒரு வகையான சிஸ்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த டிவைஸ் நம்ம ஆன் பண்ணோம்னா என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன். ஸோ ஆன் ஆஃப் பட்டன் இங்கே இருக்குது. ஜஸ்ட் நம்ம ஃபைவ் வோல்ட் சார்ஜிங், ஓகேங்களா? ஃபைவ் மொபைல் சார்ஜர் இருக்குல்ல, ஸோ அந்த சார்ஜரில் கனெக்ட் பண்ணால் போதும், சார்ஜிங் ஆகிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த டிவைஸ் நம்ம ஆன் பண்ணிட்டு என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன். ஒன்று வந்து ஆன் பண்ணுறதுக்கானது, அதுக்கப்புறம் லோ பேட்டரினா கம்மியான பேட்டரி இருந்தால் எரியும், உங்களுக்கு வந்து இண்டிகேஷன் காட்டிடும். அடுத்து வந்து ப்ளூடூத், ஜிபிஎஸ்சில் ஊதா கலர் லைட் எரியும். உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளே இருந்தாலும் ஜிபிஎஸ் கிடைக்கும். ஜிபிஎஸோட அக்யூரசி ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்து வந்து சார்ஜ் ஆகும்போது கம்மியான பேட்டரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரெட் கலரில் எரியும், ஃபுல் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து க்ரீன் கலரில் எரிய ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா? ஜஸ்ட் நம்ம ஆன் பண்ணிட்டோம். இவ்வளோ தான் இந்த டிவைஸ். இந்த டிவைஸோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு மூணு வகையான வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு பேசிக் மாடல் வந்து மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. பட் இந்த மாடல் வந்து ஐயாயிரம் ரூபாய் கிட்ட வரும், ஓகேங்களா? ஸோ கரெக்டான ப்ரைஸ், அன்றைக்கி ப்ரைஸ் என்னன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து பெட்டரான ப்ரைஸில் பண்ணித்தரேன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எப்போதுமே ஒரு வகையான டிஸ்கவுண்ட் இருக்குது, அதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ இது வந்து எப்படின்னா டிவைஸ் தனியாக வாங்க, சப்ஸ்கிரிப்ஷன் தனியாக பண்ணணும். எப்படி டிடிஹெச்சில் வந்து நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறோமோ, நீங்கள் மூணு நாளைக்கு பண்ணிக்கலாம், ஒரு மாதம், ஆறு மாதம், ஒன் இயர், அந்த மாதிரி நீங்களே பண்ணிக்கலாம். யாரோட உதவியுமே இல்லாமல் அந்த அப்ளிகேஷனில் எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையும் ஓவர் ரிவ்யூவாக இந்த வீடியோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் வந்து இந்த டிவைஸை வந்து நம்ம இப்போ ஆன் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து மொபைலில் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறத காட்டிடுறேன். மொபைலில் ஃபஸ்ட்டு செட்டப்புக்கு நமக்கு எப்போதுமே இன்டர்நெட் தேவை. ஸோ இன்டர்நெட் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ப்ளூடூத்தில் இந்த டிவைஸை வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும். ஸோ ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணுறதுக்கு ப்ளூடூத் ஆன் பண்ணிடுங்க. ப்ளூடூத் ஆன் பண்ணாவே ஃபஸ்ட் டைம் நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு அவைலபிள் டிவைஸில் ஹச்சின்னு சொல்லி காட்டும். இல்லை என்ன காட்டுதோ அந்த டிவைஸை வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். நம்ம ஆல்ரெடி கனெக்ட் பண்ணனால சேவ்டில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அன்பேர் பண்ணிவிட்டு கூட ஒரு டைம் கனெக்ட் பண்ணி காட்டுறேன்.
இப்போ அன்பேர் பண்ணிட்டேன். அவைலபிள் டிவைஸில் காட்டுதுங்களா? ஸோ இந்த ஹெச்சி ஜீரோ ஃபைவ் வந்து நம்ம கனெக்ட் பண்ணோம்னா நம்பர் மட்டும் கேட்கும். அதுக்கு மட்டும் நீங்கள் ஒன் டூ த்ரீ ஃபோரு இந்த மாதிரி எதையாவது கொடுத்தீங்கன்னா கனெக்ட் ஆயிரும். இப்போ வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ எப்படி கனெக்ட் ஆயிடுச்சுன்னு பார்க்கணும்னா இதுக்குன்னு தனியாக ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. நீங்கள் ஆண்ட்ராய்டுக்குள்ளே போயிட்டாவே இந்த அருகா ஒடகு அட்வான்ஸ் மெரைன் ஜிபிஎஸ் நீங்கள் ஒடகுன்னு போட்டாவே ஒடகு டூ பாயிண்ட் ஓ வந்துடும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க. நம்ம ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியாச்சு, ஏன்னா தேவையில்லாத டைம் வேஸ்ட்டு. ஒடகு வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ண பின்னாடி உங்கள்ட்ட ஆல்ரெடி அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அந்த அக்கௌண்ட்டை கொடுத்துக்கலாம். இப்போ இங்கே நீங்கள் நம்பர் போடும்போது என்ன சொல்லும்னா, ஆல்ரெடி உங்களுக்கு அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா டேரெக்டாக வந்து பாஸ்வேர்டுக்கு போயிருக்கும். உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் இல்லாத பட்சத்தில் உங்களை ரெஜிஸ்டர் பண்ண சொல்லி, உங்கள்ட்ட ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்குது. ஸோ டேரெக்டாக பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ண சொல்லுது. பாஸ்வேர்டு போட்டோம். ஸோ பாஸ்வேர்டு போடும்போது நம்ம என்ன ஹார்பர் வச்சுருந்தோமோ அந்த ஹார்பரை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இதில் எல்லா ஹார்பருமே வருது. ஸோ நான் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு பாம்பன்னு செலக்ட் பண்ணுறேன். ஏன்னா நான் பாம்பனில் தான் ரெஜிஸ்டர் பண்ணேன். ஸோ அந்த பாம்பன்லேயே வந்து நான் உங்களுக்கு வந்து இப்போ செலக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணோடனே எனக்கு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. தெரியுதுங்களா? அந்த டிவைஸ் இங்கே காட்டிடுச்சு. அது மாதிரி நம்ம என்னென்ன தேவையோ அதை நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸ்பீடு என்ன வேணும், கிலோமீட்டர் பர் ஹவர், இல்லை நாட்டிக்கலு, மைலேஜு, பீட்டு, ஸோ எது வேணுமோ அது வச்சுக்கலாம். ஸ்பீடு ஃபில்டர் வந்து நம்ம என்ன செகண்ட் தேவையோ வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஒவ்வொன்றை பொறுத்து மாறுபடும். போட்டுக்கு ஒரு முப்பது செகண்ட் வைக்கலாம், வள்ளத்துக்கு ஒரு பதினஞ்சு செகண்ட் வைக்கலாம். இது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். டெப்த் வந்து மீட்டரா பாதம்ஸா அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ சர்க்கிள்னால் அந்த சர்க்கிள் ஒன்று வருங்க, அது வந்து எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு. ட்ராக் லைன் வந்து நார்மலாக வேணுமா, இல்லை ஸ்மால் பிக்கு அந்த மாதிரி எது தேவையோ வச்சுக்கலாம். நார்மல்னால் நார்மல் சைஸு, இந்த மாதிரி என்னென்ன செட்டிங்ஸ் தேவையோ வச்சுக்கலாம். இதில் தமிழ் வந்துடும், உங்களுக்கு என்ன லாங்குவேஜ்னாலும் வந்துடும். இன்கேஸ் நீங்கள் வந்து அதர் தென் தமிழ்நாடு ஒரு கன்னடா பீப்புளாக இருக்கீங்க, கேரளாவாக இருக்கீங்க, உங்களுக்கு இங்கிலீஷில் ஏதாவது காண்டாக்ட் பண்ணால் தாராளமாக நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா வகையான லாங்குவேஜ்லேயுமே சப்போர்ட் வந்து இருக்குது கண்டிப்பாக. ஓகேங்களா? ஸோ பாம்பன் ஹார்பர் செலக்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இந்த டிவைஸை வந்து நான் ஆக்டிவேட் பண்ணுறேன். ஆக்டிவேட் பண்ணோன்னா ரீசார்ஜ் இருந்தால் இந்த டிவைஸ் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ ரீசார்ஜ் இல்லாத பட்சத்தில் ரீசார்ஜ் பண்ணணும். இப்போ என்னோடய ஃபோன் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் இல்லை. இப்போ ரீசார்ஜ் எப்படி பண்ணுறதுனா இதில் போய் நம்ம கிளிக் பண்ணாவே அந்த டேஸ் வந்துடும். தெரியுதுங்களா? So three days, one month, two month, three month, ஆறு மாதம், பன்னெண்டு மாதம், பன்னெண்டு மாதம். ஸோ உங்களுக்கு எந்த பிளான் வேணுமோ அந்த பிளானை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டா டேரெக்டாக கூகுள் பே, ஃபோன்பே மூலியமாக நீங்களே ரீசார்ஜ் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஈஸியான சிஸ்டம் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு யாரையுமே தேடணும்னு தேவையில்லை. இப்போ பாருங்கள், இப்போ நான் போகிறேன், தெரியுதுங்களா? ஃபோன்பே எந்த அப்ளிகேஷன் இருக்கோ அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் போய்ட்டு நம்ம பே பண்ணுறது தான். இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்னா இந்த டிவைஸ் ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் ப்ராப்பராக ஒர்க் ஆகும். ரீசார்ஜ் இல்லைன்னா இந்த டிவைஸ் வந்து உங்களுக்கு எதுவுமே ஃபங்க்ஷனல் டிவைஸ் ஒர்க் ஆகாது. இப்போ நான் கோ கொடுக்கலாம் ஜீரோ டேஸாக. இப்போ நான் ஜிபிஎஸ் கிளிக் பண்ணனாலும் எனக்கு வந்து பிளான் இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஸோ இதுதான் வந்து நார்மலாக ஒடகு ஜிபிஎஸ் லேட்டஸ்ட் வெர்ஷனோட ஓவர் வியூ அண்ட் ரெஜிஸ்டர். So நான் வந்து உங்களுக்கு எப்படி இந்த ஜிபிஎஸ்ஸை யூஸ் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி பழைய வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் புது வீடியோ ஜஸ்ட்டு வந்து நம்ம ஓவர் வியூவுக்காக நான் வந்து எப்படி வரும், இன்கேஸ் நீங்கள் புது கஸ்டமராக இருந்தீங்கன்னா எப்படி வந்து அதோட ஓவர் வியூ வரும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம ரீசார்ஜ் பண்ணதுக்கப்புறம் எப்படி உங்களுக்கு விண்டோ வரும், எப்படி ஃபங்க்ஷனாலிட்டி வைஸ் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்கிறத வந்து எல்லாமே சொல்கிறேன். ஸோ இதில் என்னென்னா நார்மல் ஜிபிஎஸ் மாதிரி தான். ஜிபிஎஸ் வே பாயிண்ட் பதிஞ்சுக்கலாம், என் நம்பர் ஆஃப் வே பாயிண்ட், அதாவது உங்களுக்கு இவ்வளோ தான் நூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம், பத்தாயிரம் அப்படிலாம் இல்லை, நீங்கள் எவ்வளோ மார்க்னாலும் பதிஞ்சுக்கலாம். அதை நீங்கள் எப்போதும் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து வே பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் அந்த டேட்டா வேறு ஒருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து ரொம்பவே நல்லாவே பண்ணலாம். ஸோ இதில் இருக்கிற எல்லா ஒரு அட்வான்டேஜை பற்றியுமே நம்ம வந்து வீடியோ போடலாம். டைம் இருந்துச்சுன்னா இதை வந்து லைவாகவே உங்களுக்கு வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்கிறதையும் தனி வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.